கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை தியானித்து வருகிறோம். இந்த வசனத்திலும் கூட கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 2வது வசனம் 32ஆம் வசனத்தில் உள்ள சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். கலாத்தியர் 5:32. ஆவியின் கனியோ விசுவாசம். ஆவியின் கனியோ விசுவாசம். விசுவாசம் என்பது நம்பகத்தன்மை. விசுவாசம் என்பது நம்பகத்தன்மை. ஒருத்தரை நம்புறது, நம்பிக்கை வைப்பது, அதிகப்படியான ஒரு நம்பிக்கை தான் விசுவாசம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பாருங்க, கிறிஸ்தவர்கள் ஆண்டவர் மேல வைத்திருக்கிற அவர் விசுவாசம் என்பது நாம் விடக்கூடிய மூச்சு காற்று போன்றது, சுவாசத்தை போன்றது. ஆகையினால கிறிஸ்தவர்கள் எல்லாரும் ஆண்டவர் மேல கட்டாயம் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எல்லா காரியமும் ஆண்டவர் எனக்காக நன்மையாக செய்து முடிப்பார் அப்படின்னு சொல்லி அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைக்கிறவர்கள் எல்லாரும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஆனால் அப்படின்னாலே நாம என்ன சொல்லணும், ஆண்டவர் மேல அதிகமாக விசுவாசம் வைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். பாருங்க, ஒரு இளைஞன் ஒரு தோட்டக்காரர்கிட்ட போய் வேலை கேட்டானோ. அப்போ அந்த பண்ணையார் நிறைய கேள்வி கேட்டாரா, எல்லாருக்கும் பதில் சொன்னாராம். கடைசியில் சொன்னாரா, சரி அப்போ உன்னை நான் வேலைக்கு சேர்த்துக்கிடுறேன், நீ எப்படி இருப்பா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு சொன்னாராம். நான் புயல் அடித்தாலும் நல்லா தூங்குவேன் அப்படின்னு சொன்னாராம். எதென்ன புயல் அடித்தாலும் நல்லா தூங்குவேன்னு சொல்றா அப்படின்னு. அப்படிதாங்க, நான் புயல் அடித்தாலும் நல்லா தூங்குவேன் அப்படின்னு சொன்னாராம். இதே மாதிரி ஒரு நாள் ரொம்ப புயல் வந்துட்டான். அப்போ சரியான ராத்திரி நேரம், புயல் அடிக்குது, மழையும் அப்படி பெய்யுது. உடனே அந்த பண்ணையாரோடைய மனைவியை எழும்பி அந்த ஒரு டார்ச் லைட்டை எடுத்துக்கிட்டு போனாங்களாம். போய் அந்த மாட்டுக்கட்டையில என்ன செய்வாமா, இந்த நேரம் மாட்டுக்கட்டையில தானே படுத்திருப்பான் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக போனாங்களாம். போன சமயத்துல அவன் நல்லா தூங்கிட்டு இருந்தானாம். இல்லை சரியான புயல் மழையுமா இருக்குது, இப்படி கூட தூங்குறானே, கொஞ்சம் கூட விவசாயம் இல்லாமல் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு போய் பார்க்குறாங்களாம். மாடுகள்லாம் கரெக்டாக அதுக்கு அது ஒரு இடத்துல கட்டி போட்டிருக்கான், அதுக்குரிய தீவனங்கள் வச்சிருக்கான், அங்குள்ள மண்வெட்டி கோடாரி எல்லாம் கரெக்டாக அந்தந்த இடத்துல இருக்குதான். அது மட்டும் இல்லாமல் அவன் இருந்த இடத்துல உள்ள பகுதிகள் நல்லா சுத்தமாக்கி எல்லாம் சரியாக இருந்தாலும் வச்சுட்டு அவன் புயல் அடிச்சாலும் சரி என்ன அடிச்சாலும் சரி எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அவன் பாட்டுக்கு நல்லா படுத்து இருந்துச்சுதான் தூங்கினான். உடனே இந்த தோட்டக்காருக்கு தெரிஞ்சுட்டு, ஓ இதை தான் சொன்னான் போலுக்கு. காரணம், அந்தண்டைக்கு வேலையை அந்தண்டைக்கு அவன் சரியா செய்ததுனால அது புயல் அடிச்சாலும் சரி மழை அடிச்சாலும் சரி அதுக்காக தனியான எந்த ஆயத்த வேலைகளையும் அவன் செய்ய வேண்டியதே இல்லாம என்ன செய்து இருந்தது. பாருங்க, இப்படிதான் நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம என்ன செய்யணும், நம்முடைய காரியங்கள் எல்லாத்தையும் என்ன செய்யணும், ஒழுங்காக எல்லா காரியத்திலையும் என்ன செய்யணும் இருக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம்.
ஒரு வேலையை நமக்கு செய்தாங்கன்னு சொன்னா, நம்ம தந்தாங்கன்னு சொன்னா, நாம அதுல என்ன செய்யணும்? உறுதியாக என்ன செய்யணும்? இருக்கணும். இந்த ஆள் நமக்கு இந்த வேலையை தந்திருக்காங்க, அதுல நம்ம உறுதியாக இருக்கணும். அந்த விசுவாசத்தோடு அந்த வேலையை என்ன செய்யணும்? செய்யணும். அது நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தரும்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும்? நினைக்கணும். பாருங்க, வேலை செய்யற மாதிரி வேஷம் போடுவாங்க சிலர். இந்த அநேக நேரங்களில் நம்ம இந்த இதுக்கெல்லாம் கொத்து வேலைக்கெல்லாம் ஆள் அனுப்பினோம்னா, வீடு கட்டுறதுக்கெல்லாம் ஆட்களை விட்டாங்கன்னா பாருங்க, ஒரு சுவரை தான் 4 பேர் சேர்ந்து கட்டிக்கிட்டு இருப்பாங்க. காரணம் அந்த கரண்டி வச்சு அப்படியே செங்கலை அந்த இதை போடுற மாதிரி அப்படியே தடவி தடவி என்ன செய்வாங்க, இருப்பாங்க. பாருங்க, அது வந்து ஒரு ஏமாத்துக்கார வேலை. நம்ம கொடுத்துருக்க வேலைக்கு ஒரு விசுவாசமான வேலையே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து நம்முடைய வேலைகளை சரியா என்ன செய்யணும்? செய்யணும். ஒரு வீட்டில் இருந்தோம்னா வீட்டை நம்ம சுத்தமாக வைக்கணும். சுத்தமாக வச்சாதான் என்ன செய்யும்? ஆண்டவர் நம்மோட என்ன செய்வார்? இருப்பாருங்கிற ஒரு விசுவாசம், ஒரு நம்பிக்கை என்ன செய்யணும்? இந்த ஆண்டவர் சொல்றாரு, நான் அவர்களோடு விழாவி அவர்களோடு என்ன செய்வேன்? தங்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி இருக்கும்போது நம்ம வீடு குப்பை குழியாக கிடந்துச்சு, அதில் அந்த வார்த்தையை நம்ம என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். அநேக நேரங்களை நாம் படிக்கும்போது ஹாஸ்டலில் இருந்தோம்னு சொன்னாச்சுன்னா சில பிள்ளைகள்ட்ட பொருட்கள் காணாமல் போயிடும். அப்போ உடனே சொல்லுவாங்க, எல்லா பெட்டிகளையும் நம்ம என்ன செய்யணும்? சோதனை போடணும் அப்படின்னு சொல்லி சோதனை போடுவாங்க. அப்போ சோதனை போடும்போது டீச்சர்ஸோடு நம்ம போனோம்னா சில பிள்ளைகளோட பெட்டிகள், அதாவது அந்த நேரம் துணிகள் வைக்கிறதுக்கு பெரிய ட்ரங்க் பெட்டின்னு சொல்லக்கூடிய பெட்டிகள் இருக்கும். இந்த பெட்டிகள் அவ்வளோ குப்பை குழி மாதிரி தான் என்ன செய்யும் இருக்கும். எல்லாம் சேலைகள் மடிக்காம, சட்டை மடிக்காம தாறு மாறா என்ன செய்யும் கிடைக்கும். அப்போ சொல்லுவாங்க, இது என்ன இந்த பிள்ளைங்க படிக்கிறதுல ஒரு பிரயோஜனம் கிடையாது, நம்ம சொல்லிக் கொடுக்கறதே என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும், அப்படி நடக்கணும், அப்படி இல்லாம இப்படி குப்பை மாதிரி போட்டு வச்சிருக்காங்களேன்னு சொல்லுவாங்க. பாருங்க அருமையான, அப்படிதான் நம்முடைய வீடு அப்படிதான் என்ன செய்யணும்? இருக்கணும். நாம வந்து விசுவாசம், ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை செய்யணும். அது அவர் நமக்கு நல்லதுதான் சொல்வாரு, நல்லதுதான் செய்வாருன்னு சொல்லி நாம என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். நம்முடைய கிரியையில அதை என்ன செய்யணும்? காட்டணும். பாருங்க, எபிரேயர் 11:6 போட்டு பாருங்க, விசுவாசம் இல்லாமல் ஒரு தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். அடுத்து பாருங்க, இன்னொன்று போட்டுக்கு பாருங்க, நாம நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இப்போ பரிசுத்தாவியினால நம்ம முத்திரை போடப்பட்டிருந்தா அவரை எல்லாம் நம்ம என்ன விசுவாசிக்கும். ஆண்டவருடைய சொல்ல நம்ம அப்படியே என்ன செய்யும்? கீழ்ப்படிவோம், நம்புவோம். நம்பும் போது நம்ம கட்டாயம் அதை என்ன செய்வோம்? செய்வோம். அதில் எந்த விதமான ஒரு பாகுபாடு இருக்காது, எந்த விதமான தடுமாற்றம் இருக்காது. அப்படினால நம்ம என்ன செய்யணும்? ஆவியின் கனியாகி விசுவாசத்தை நம்ம நம்முடைய ஆன்மாவில் நம்ம தரித்து கொள்ளணும். அப்படி தரித்து கொள்ளும் போது தான் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் மட்டுமில்லை, நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையும் அதிக ஒரு ஜொலிக்கக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஜொலிப்பு தன்மையை நம்மிடத்துல கட்டளையிட ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆமென்.